இந்த மெட்டு முடிச்சு போய் சினிமாக்காரங்க என்ன தெரியுமா பண்ணாங்க?
என்ன பண்ண?
அதை எடுத்து வேற இடத்துல வச்சுட்டாங்க.
எப்படி?
எடுக்கிற வரைக்கும் ஞானம் இருக்கு, எடுத்தப்புறம் வைக்கிறதா கொஞ்சம் காமெடியா இருக்கு.
ஞானம் இருக்கு. எங்க வைக்கணும்னு தெரியல.
எங்க வச்சாங்க தெரியுமா?
ஆ.
இது காந்தி தாத்தா பாரு கண்ணாடி போட்டு இருக்காருன்ற மெட்டு வேண்டாம் அப்படின்னு உடனே அது எங்க தூக்கி வச்சாங்கன்னா, நான் முன்னாலே போனா நான் பின்னால வரணும் தூக்கி வச்சுட்டாங்க.
ஆமா. ஆ. எங்க? ஆமா.
அவங்களுக்கு தெரியல, எடுக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு புனிதம் தெரியுது, எங்க வைக்கணும்னு தெரியறதுக்கு புனிதம் தெரியல.
தெரியல. ஆமா. தெரியல.
நான் இப்ப பாடுறேன், அதுல ஒரு அர்த்தம் இருக்குங்க.
ஏய். ஆஹா.
இந்த பாட்டுக்குள்ள எல்லா விஷயமும் அடங்கி இருக்குங்க.
பாட்டுக்குள்ள ஆஹா.
என்ன தெரியுங்களா?
என்னது?
குழந்தைக்காக எழுதிய பாட்டு தான், அன்பாக எழுதிய பாட்டு தான்.
ஆமா.
அந்த பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயம் என்னன்னா, ஆ முத்தான பாட்டை சொல்லும் போது முத்துராமன் ஐயா வந்து விட்டார்.
பாட்டுதான். என்னது? பலே பலே.
என்னன்னா, இது நாற்பத்தி ஏழுல கலைவாணருக்கு பாட வேண்டும் என்று எழுதிய பாட்டு.
ஆ. பாட்டு.
முதல் villupattu எம் எஸ் உமா வீட்டில் அரங்கேற்றம்.
அரங்கேற்றம்.
தலைப்பு மகாத்மா காந்தி.
ஆமா.
அதுதான் சொல்றேன், இல்லைன்னா சம்மந்தம் இல்லாம சொல்ல மாட்டேன்.
ஆமா.
அதுல அப்பா எழுதுற பாட்டு இது என்னன்னா, என்னன்னா கேளுங்க.
ஆஹா.
காந்தி தாத்தா பாரு கண்ணாடி போட்டிருக்காரு. இந்த பாட்டை கேட்ட உடனே குழந்தைங்களும் ரசிக்கும், பெரியவங்களும் ரசிப்பாங்க, எல்லாரும் ரசிப்பாங்க.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
இந்த இடத்துல எல்லாரும் மனசு விட்டு ரசிப்பாங்க.
ஆமா.
சில இடத்துல தான் ரசிச்சு அமைதியா உட்காந்துருப்பாங்க. இந்த இடத்துல எப்படி ரசிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாட்டை கேளுங்க.
ஆமா. ஆஹா. கேளுங்க.
காந்தி தாத்தா பாரு
பாரு கண்ணாடி போட்டிருக்காரு, கையில் பெரிய தடியே காணோம் தலையில் முடியே.
அவர் கையில் பெரிய தடியே
காந்தி தாத்தா பாரு கண்ணாடி போட்டிருக்காரு, அவர் கையில் பெரிய தடியே காணோம் தலையில் முடியே. உயரமான உருவம் ஓட்ட பல்லே பருவம், அவர் வயிறு ஒட்டி இருக்கும் அந்த வாயை போல் சிரிக்கும்.
பருவம்,
பாசமுள்ள மீச அதை பார்க்க பார்க்க ஆசை, அவர் பணியமில்லாத தாத்தா அவர் பாதி வேட்டி தாத்தா.
பொய்யே சொல்ல மாட்டார்,
புலால் தின்ன மாட்டார், அவர் கையும் போதும் சிரிப்பார், அவர் வாழ்த்து சொல்லி குதிப்பார். காந்தி தாத்தா மனைவி கஸ்தூரி நல்ல துணைவி, பூண்டு இனிப்பு போல நல்ல பொருத்தமான ஜோடி. உண்மையான தாத்தா அவர் ஊருக்கெல்லாம் தாத்தா, இதை எண்ணி எண்ணி பார்த்தா அவர் எனக்கு பிடிச்ச தாத்தா.
இந்த பாட்டு குழந்தைகளுக்காக எழுதப்பட்டது.
ஆஹா. ஆமா.
நாற்பத்தெட்டுல கலைவாணர் பாடி, அதுக்கப்புறம் அப்பா பாடி, அப்புறம் நான் பாடி, இன்னைக்கு கலைமகன் பாடி, இன்னைக்கு டூ கை சைடுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன்னா, பாட்டு எழுதுறவர்களுக்கு வயசாயிடுது, ஆனா பாட்டுக்கு வயசாகலையே.
பாடி, ஆஹா. ஆ. பாடி, ஆமா. ஆமா. ஆகவில்லை.
காலத்தை வென்று இருக்கும் பாட்டு. காரணம் என்னவென்றால், உள்ளே இருக்கும் கதாநாயகன் காந்தி.
காரணம்
இந்த மெட்டு முடிச்சு போய் சினிமாக்காரங்க என்ன தெரியுமா பண்ணாங்க?
காந்திஜி. என்ன பண்ண?
அதை எடுத்து வேற இடத்துல வச்சுட்டாங்க.
எப்படி?
எடுக்கிற வரைக்கும் ஞானம் இருக்கு, எடுத்தப்புறம் வைக்கிறதா கொஞ்சம் காமெடியா இருக்கு.
ஞானம் இருக்கு. எங்க வைக்கணும்னு தெரியல.
எங்க வச்சாங்க தெரியுமா?
ஆ.
இது காந்தி தாத்தா பாரு கண்ணாடி போட்டு இருக்காருன்ற மெட்டு வேண்டாம் அப்படின்னு உடனே அது எங்க தூக்கி வச்சாங்கன்னா, நான் முன்னாலே போனா நான் பின்னால வரணும் தூக்கி வச்சுட்டாங்க.
ஆமா. ஆ. எங்க? ஆமா.
அவங்களுக்கு தெரியல, எடுக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு புனிதம் தெரியுது, எங்க வைக்கணும் தெரியுது, புனிதம் தெரியல.
தெரியல. ஆமா.
அதை பத்தி எல்லாமே நம்முடைய அன்பு சகோதரர்கள் தான்.
தெரியல. ஆமா.
இதுல என்ன, அந்த ஒழுக்கம்ன்ற வார்த்தைக்குள்ள நான் எது தெரியுமாங்க ரசிச்சேன்?
ஆஹா. ஏன்?
குற்றத்தை கன்ஃபர்ஸ் பண்ணுவார் மகான் மகன்.
ஆஹா.
ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல போறேன். நீங்க அப்படியா அப்படின்னு கேட்டா யாருமே எல்லாருமே அவரை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஆமா. ஆமா.
ஏன்னா சின்ன வயசுல ஒருத்தன் கிள்ளி விட்டா என்ன கேட்கிறான்?
ஏன்? என்ன கேட்கறான்?
சார் நான் கிள்ள இல்லைங்கிறான்.
ஆமா.
ஸ்கூலுக்கு வந்தோடனே that is not my மிஸ்டேக்ன்றான்.
ஆமா பண்ணா.
காலேஜுக்கு போனா ஐயோ எவ்வளோ பண்ணது என்ன கேட்குறீங்கிறான்.
ஆமா.
அப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கல்யாணமே பண்ணாம இருக்காங்க அம்மா அப்பான்றான்.
ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு கெட்டு போனா ஒய்ஃப் சரியில்லைங்கிறான்.
ஆமா. அவ சரியில்லைன்ட்டான்.
எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் எல்லா பழக்கங்களுக்கும் ஆளாகி இறந்தும் போகின்றார்.
ஆ. ஆமா.
டாக்டர்கிட்ட கொண்டு போய் கேட்குறாங்க.
டாக்டர் கொண்டு போறாங்க.
அவர் அழகா குற்றத்தை ஷிஃப்ட் பண்ணார்.
என்ன?
ஒன் இயர் முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா காப்பாத்திருப்பேன்.
ஆமா.
அவர் அவர் குற்றத்தை ஷிஃப்ட் பண்ணிட்டார்.
ஆமா.
எதுக்கு சொல்றேன்னா, இங்கதான் நம்மளுக்கு வள்ளலார், இங்கதான் நமக்கு காந்தி.
எதுக்கு? காந்தி
ஒரு இடத்தில் தகாத இடத்தில் சென்றவர் பிறகு தன்னை உணர்ந்து இறைவன் என்னை காப்பாற்றினான் என்றும் சொல்லும் அந்த ஒத்துக்கொள்ளும் திறமைதான் நமக்கு இன்னைக்கு காந்தியை கொடுத்தது.
உணர்ந்து ஆஹா.
அதான் உத்தமன்றதுங்க.
ஆஹா.
ஒரு நாள் அப்படி மாமிசம் சாப்பிட்டதாகவும் தன் வயிற்றுக்குள் ஆடு கத்தியதாக உணர்ந்ததாகவும் வரலாறு இருக்கு.
ஆ. ஆமா.
அதெல்லாம் கதை.
கதை.
சத்திய சோதனைகள் நம்ம படிச்சுக்கலாம்.
ஆமா.
வில்லுப்பாட்டுல சொல்ற விதம் என்னன்னா குற்றத்தை ஒத்துக்கொள்ளும் விதம்.
என்னது? ஆமா.
இதைத்தான் வள்ளல் பெருமான் ஒரு பாட்டுல அழகா சொன்னார். புரி வேண்டாம்.
ஆஹா.
குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே. அடுத்த வார்த்தை குணமாக கொள்ளுதல் உனக்கு இயல்பே.
ஆஹா.
அதுதான் வேணும் சாமி.
ஆஹா. ஆமா.
அப்ப என்னங்க குற்றம் அப்படின்னு நம்ம கிடைக்கலாம் இல்லையா?
என்ன குற்றம்?
எது அகிம்சையான வாழ்க்கை அப்படின்னா அதுக்கு ஒரு பாட்டு கொடுத்திருக்கார் வள்ளல் பெருமான்.
ஆஹா. ஆ. ஆஹா.
ஐயா வள்ளல் பெருமானி ராமலிங்க பெருமானியும் மகாத்மா காந்தி சேர்த்ததால சொல்றேன்.
ஆஹா.
மனுமுறை கண்ட வாசகம்.
மனுமுறை.
நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ. ஒரு பாவமும் செய்யாதவர் என்ன பாவம் செய்தேனோன்னு எழுதுறாரு பார்த்தீங்களா?
ஆஹா. ஆமா.
அங்கதாங்க அதை ஒத்துக்கொள்ளும் திறமை என்பது.
ஆஹா.
ஆக எந்த பாவம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு வள்ளலாரை பார்த்து பாட்டை படிக்கணும்.
ஆமா.
பாவம் செய்யாம வாழ்ந்ததை பார்க்கறதுக்கு வள்ளலாரையும் காந்திஜியும் சேர்த்து படிச்சு நம்ம குற்றமில்லாத ஒழுக்கத்தோடு வாழணுங்க.
ஆஹா. ஆமா.
அப்புறம் நான் அடுத்து எடுத்துக்கிட்டது எனக்கு பிடிச்ச பக்கம் எல்லாருக்கும் சொல்றது மாதிரி உண்மைங்க.
சரி.
இந்த உண்மை எங்கிருந்து படிச்சாரு?
ஆ.
ஹரிச்சந்திர கூத்துல இருந்து படிச்சாரு. இன்னைக்கு நம்ம காந்தி விழாவுல நல்ல நல்ல கலைகளை தேர்ந்தெடுத்து அன்பு செயலாளர் அவர்கள் சொல்லும்போது என்கிட்ட சொன்னாரு, மாதிரி சிற்பி ஐயா கேட்ட உடனே உங்களை கேட்டதுக்கு என்னன்னா ஒரு டிஃபரெண்டான ஆர்ட், அருமையான கருத்து சொல்லும் கலை, இந்த வில்லுப்பாட்டை வைக்கணும்னு சொன்னார் இல்லைங்களா?
ஹரிச்சந்திரன். ஆஹா. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. கலை. ஆமா.
ஐயா ஆசி மொழிஞ்சாங்க இல்லையா?
ஆமா.
பாலசீனிவாசன் அன்போடு கூப்பிட்டார் இல்லையா?
ஆஹா.
எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா villupattu கருத்து சொல்லும் கலை, அது அழகா சொல்லணும்.
என்ன காரணம்? கருத்து.
இதுக்கு முக்கியமா தேவை என்ன தெரியுமா?
ஆஹா. என்னது?
நானும் வில்ல வச்சிருக்கேன், நானும் பாடுறேன்னு பாடிட்டு இருக்க கூடாதுங்க.
ஆமா.
எங்கே வில்பவரும் சொல்பவரும் இருக்கின்றதோ அங்கே நம்மை வெல்பவராக்குவாள் பராசக்தி.
ஆஹா. பராசக்தி.
அந்த தெய்வ பக்தி இருக்கணும்.
ஆமா.
லேசா போய் மேடையில வந்து உட்கார்ந்துட்டா அது கச்சேரியா கிடையாது.
ஆஹா. இல்லை.
அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், அனைவற்றும் அணுகு திறமை இருக்கணும்.
ஆமா.
இத இப்படி ஒரு கலையை காந்திஜி பார்த்தார்.
ஆ.
என்ன தெரியுங்களா?
ஆஹா. என்ன?
இதை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
ஆஹா.
அருமையான ஹரிச்சந்திரன் கூத்த பார்க்கிறாரு.
ஆமா.
ஹரிச்சந்திரன் கூத்து நல்லா நடந்துட்டு ஒரு பாட்டாவது பாடணும் இல்ல?
ஆமா.
ஏன்னா இப்ப உள்ள இப்ப வந்து வருத்தப்படும் செய்திகள் நிறைய இருக்கு.
ஏ. ஆமா.
நீங்க மட்டும் தான் கவலைப்படுறீங்களா கேட்க, ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயே ஆயிரம் கவலை இருக்கு.
இருக்கு.
அவங்க உங்க பேரனை பத்தி பேத்தியை பத்தி கவலை இருக்கு, பிள்ளைங்களை பத்தி இருக்கு, இல்லாம இருக்குதான் நம்ம வந்து இப்படி நிம்மதியா உட்கார்ந்துருக்கிறோம்.
இருக்கு. ம். ஆமா.
ஆனா அதை எப்படி உருவாக்கணும்னா ஐயா செஞ்சிருக்காங்க இல்லையா, நல்ல நல்ல கலைகள், இந்த ஐந்து நாளும் அருமையான கலைகள்.
ஆனா ஆ. ஆமா.
இந்த கலைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது கண்டிப்பாக ஒரு கலையை பார்த்து ஒரு மகாத்மா உருவாகிறார் அப்படிங்கிறதுக்கு தாங்க நான் இந்த பாட்டை சொல்ல போறேன்.
ஆஹா. கொடுக்கும்போது ஆமா. ஆஹா.
ஹரிச்சந்திர கூத்து பார்த்த காந்திஜி, ஆஹா விளைவு ஹரிச்சந்திரன் போல் உண்மை வாழ்வு காந்திஜி.
ஓஹோ. ஆமா.
ஆமா,
ஹரிச்சந்திரன் கூத்து பார்த்த காந்திஜி, விளைவு ஹரிச்சந்திரன் உண்மை வாழ்வு காந்திஜி.
அழகா பாக்குறாரு.
ஆஹா.
அதுல என்ன வார்த்தைன்னா, சொந்த பிள்ளை, நல்ல வார்த்தை கவனிங்க, அடியேன் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எழுதிய பாடல்.
என்ன வார்த்தை? ஆமா. ஆஹா.
சொந்த பிள்ளையானாலும் வந்த பிள்ளையானாலும் எந்த பிள்ளையானாலும் பணம் கொடு.
ஓஹோ. ஆமா. ஓஹோ.
ஹரிச்சந்திரன் கேட்டது அதானே.
ஆமா.
சுடுகாடு சட்டம் அதை மதித்து நீயும் பணம் கொடு.
ஆமா.
நானு அரசரு சொல்வதைத்தான் ஹரிச்சந்திரனு கேட்டிடுவேன்.
ஆ. ஓஹோ. ஆமா.
இந்த ஹரிச்சந்திரனுக்கு பொண்டாட்டியா நடந்துக்கோ, கணவனுக்கு அவமான வராம நீ பார்த்துக்கோ.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
போடே.
ஹரிச்சந்திர கூத்து பார்த்த காந்திஜி, விளைவு ஹரிச்சந்திர உண்மை வாழ்வு காந்திஜி.
அடுத்தது நாடகத்தை பார்த்த பிறகு கேட்கிறாரு, நீங்க ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்தா என்னங்கய்யா கேட்பீங்க?
ஆஹா. அந்த ஹரிச்சந்திரன் வேஷம் போட்டா நமக்கு நல்லா இருக்கும் போல இருக்கு.
வேறு வேஷம் வேண்டாங்கய்யா, விஷயத்தோட கடைபிடிப்போம் அவரை.
ஆ. ஆமா.
நாடகத்தை பார்த்த பின்பு நாமெல்லாம் என்ன நினைப்போம்?
ஆஹா. ஓஹோ.
நாடகம் நடிச்சா காசு என்ன வந்துடுமா, இன்று ஊடகத்தில் போட்டு காசு குவியுமா, இதை நினைப்போம் நம்ம.
ஓஹோ. ஆமா.
இத ஊடகத்தில் போட்டு காசு குவியுமா, இது நம்ம கதை சுயநலம் தான் புரியுமா?
ஓஹோ. ஆமா.
உடனே அப்படிதான் நினைப்போம். இதுக்கு மியூசிக் போட்டா எப்படி, இதுல நம்ம பிள்ளைய நடிக்க வச்சா எப்படி, இல்ல பேரனை கொண்டு வந்தா எப்படி, இதுல நாம போய் பட்டம் வாங்கினா எப்படி, இதுதான் எல்லாரும், நாங்களும் இப்படிதான், நீங்களும் இப்படிதான், எல்லாரும் இப்படிதான்.
ஆஹா. எப்படி? எப்படி? ஆஹா. எப்படி நினைப்போம்.
ஆனா காந்தி என்ன செஞ்சார்?
என்ன செய்தார்?
நாட்டுக்காக தன்னையே தான் கொடுக்க போகும் காந்திஜியே ஹரிச்சந்திரன் போல் உண்மையாக வாழ்வேனா நினைச்சு அப்படியே நாடகம் கடைபிடிப்பேனா.
ஆஹா. ஓஹோ. ஓஹோ. ஆ. ஓஹோ.
போலே.
ஹரிச்சந்திரன் கூத்து பார்த்த காந்திஜி, விளைவு ஹரிச்சந்திரன் உண்மை வாழ்வு காந்திஜி. ஆமா.
இது ஏன் சொன்னா, பார்த்த உடனே அம்மாட்ட வந்து கேட்டாராம், எப்படி சுவாமி விவேகானந்தர் ஆஞ்சநேயர் எங்க இருக்காருன்னு கேட்டாரோ, ஒரே டைலாக் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏ. ஆமா. ஆமா. ஆஹா.
அம்மா தெருக்கூத்து பார்த்தேன், ஹரிச்சந்திர நாடகம் பிடிச்சது, கலைகள் நன்றாக இருக்க வேண்டும், அதுக்காக இதை சொல்றேன்.
ஆஹா. பார்த்தேன், பிடிச்சது, ஆஹா.
பார்த்தேன் பிடிச்சது, என்னடா பிடிச்சது?
பிடிச்சது, ஆ
நான் ஹரிச்சந்திரன் போல் ஆவேனா?
ஆவேனா.
உடனே அம்மா என்ன தெரியுமா சொன்னா, அதாங்க கிரேட், என்று நீ ஹரிச்சந்திரன் ஆக வேண்டும் என்று நினைத்தாயோ அன்றே ஹரிச்சந்திரன் ஆகிவிட்டாய்.
என்ன சொன்னாள்? அதான் முடிக்கும். ஆஹா. பலே பலே பலே.
என்ன அழகான வார்த்தை.
ஆஹா.
இதுக்கு காந்தி மட்டும் கை தட்டுறாரு. என்று ஹரிச்சந்திரன் ஆக வேண்டும் என்று நினைத்தாயோ அன்றே ஹரிச்சந்திரன் ஆகிவிட்டாயடா.
நினைத்தாயோ, ஆஹா.
அது வல்லவா வாழ்த்து.
வாழ்த்து.
அந்த வாழ்த்துக்காகத்தான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போனீங்கன்னா ஜட்ஜ் ஐயா தலைமையில காந்திஜி படம் போட்டிருக்கு.
ஆஹா. ஆ போனா தலைமையில ஆமா.
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஹரிச்சந்திரன் பிரிண்ட் கிடைக்கலங்க, அதனால காந்திஜி படம் போட்டிருக்கு.
ஆ வேற.
ஆனா ஒண்ணு சொல்றேன், அந்த ஒரு இடத்துக்கு மட்டும் ஏன் படத்தை போடு ஏன் படத்தை போடுன்னு இந்த நாட்டுல எந்த தலைவரும் வருவதில்லை.
ஆஹா. ஆ ஆ கேட்கல.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அந்த இடத்துக்கு மகாத்மாவை தவிர வேறு யாரும் சரியில்லை என்று எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
அதுதான் வேணும்.
ஆஹா.
அந்த விஷயம் எதிலிருந்து வந்தது?
விஷயம் எதிலிருந்து வந்தது?
தெருக்கூத்து நாடகம் பார்த்ததுல வந்தது.
ஹரிச்சந்திரன் கூத்து.
அதனால நிறுவனங்கள் என்ன செய்யணும்?
ஆமா.
நல்ல கதையா நல்ல கலைஞர்களா பார்த்து கூட்டம் வருதான்னு போட்டுறதை விட நாட்டம் இருக்குதான்னு பார்த்து போடுங்க.
ஆ ஆ பலே.
ஒரு அன்பான கலைகளை போடுங்க. நம்முடைய ராமலிங்கர் பணிமன்றம் செய்வது போல விஷயமான கலைகளை போடுங்கள், அதுதான் வேணுங்கிறது.
ஆஹா. பலே. வேண்டும்.
இது எனக்கு ரொம்ப மகாத்மா காந்தி வாழ்க்கையில படிச்ச ரெண்டாவது விஷயம்.
சரி.
மூணாவது, நீங்க எளிமைங்க, ரொம்ப அன்போடு இருப்பாங்க.
எளிமை. ஆஹா.
எளிமைக்கு ஒரே சிம்பிளிசிட்டி என்ன தெரியுமா?
என்னது?
நல்லா காசு கொடுத்தாதான் சில பேர் சிரிப்பாங்க.
ஆமா.
நம்ம காந்திஜி சிரிப்பே ஒரு அழகுங்க.
அழகு.
சிரிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாங்க.
நீங்க கூட எனக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், திருமகன் சார்ட்ட ரொம்ப எங்க அப்பாவுக்கு பிடிச்சது சிரிப்பு தானே.
ஆஹா.